10ஆம் வகுப்பு கணிதம் alagupayirchi 7 வினா எண் 1 பார்க்கலாம். வினா பாருங்க. 7 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உருளை வடிவ மைக்குடுவையின் விட்டம் 5 மில்லிமீட்டர் ஆகும். மை முழுமையாக உள்ள உருளையை கொண்டு சராசரியாக 330 வார்த்தைகள் எழுதலாம். ஒரு லிட்டரில் 1/5 பங்கு மை ஒரு பாட்டிலில் உள்ளது எனில் அதனை பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகள் எழுதலாம்? பாருங்க, 7 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு உருளை வடிவ மை குடுவை அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா கேட்ரிட்ஜ். நம்ம பேனாக்கு வாங்கி போடுவோம்ல கேட்ரிட்ஜ். பாருங்க, இது மாதிரி ஒரு கேட்ரிட்ஜ் இருக்கு. இதோட நீளம் கொடுத்திருக்காங்க, அதை நாம ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க? 7 சென்டிமீட்டர்னு. ஹெச் சமம் 7 சென்டிமீட்டர். மைக்குடுவையின் விட்டம் 5 மில்லிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. விட்டம் அப்படின்னா ஆரம் எவ்வளவு? 5/2. 5/2 சென்டிமீட்டர்ல கொடுக்கல, மில்லிமீட்டர்ல கொடுத்திருக்காங்க. சென்டிமீட்டருக்கு மாத்திக்குங்க. ஒரு சென்டிமீட்டருங்கிறது 10 மில்லிமீட்டர். அப்படின்னா 5/2 மில்லிமீட்டரை சென்டிமீட்டரா மாத்துறதுக்கு 5/2 பெருக்கல் 10, அதாவது 10ஆல வகுத்திருக்கோம். ஒரு 5 5, 2 5 10 சமம் 1/4 சென்டிமீட்டர்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நாம இந்த மைக்குடுவையினுடைய கன அளவு கண்டுபிடிக்க போறோம். மைக்குடுவையின் கன அளவு, அதாவது உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்னா அடிப்பக்கம் பை ஆர் ஸ்கொயரை ஹெச்ஆல பெருக்குனா கிடைக்கும். சமம் பைக்கு 22/7 போட்டுக்குங்க. ஆர் நமக்கு தெரியும் 1/4 அப்படின்னு. ஆர் ஸ்கொயருங்கிறதுனால அதை 2 தடவை போடுவோம். 1/4 பெருக்கல் 1/4 பெருக்கல் ஹெச். ஹெச் கணக்குல கொடுத்துருக்காங்க 7 அப்படின்னு. 7 இங்க போட்டுக்குங்க. 7 7ஓட அடிச்சுக்கலாம். ரெண்டாவது பட்டுக்கடிங்க. இது 2, இது 11. அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 11/2 4 8. 11/8 கன சென்டிமீட்டர் இந்த மைக்குடுவையின் கன அளவா கிடைச்சிருக்கு. அடுத்து ஒரு லிட்டரில் 1/5 பங்கு மை ஒரு பாட்டிலில் உள்ளது. இப்ப பாட்டிலில் எவ்வளவு மை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாட்டிலில் உள்ள மை எவ்வளவுன்னா 1/5 பங்கு லிட்டர். சரிங்களா? லிட்டரை நம்ம கன சென்டிமீட்டருக்கு மாத்துவோமா? ஏன்னா மைக்குடுவையில இருக்க மை கன சென்டிமீட்டர்ல தான் நமக்கு தெரியும். ஒரு லிட்டருங்கிறது எத்தனை கன சென்டிமீட்டர்? 1000 கன சென்டிமீட்டர். இது நாம நிறைய கணக்குகள்ல பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? அப்படின்னா இங்க போடுங்க 1/5 1000த்தால நீங்க பெருக்கும் போது அது கன சென்டிமீட்டருக்கு மாறிடும். அடிச்சுக்குவோமா? 1 5 5, 2 5 10, 0 0 சமம் 200 கன சென்டிமீட்டர்.
கணக்குல சொல்லியிருக்காங்க, இந்த மைக்குடுவையில் உள்ள மையை கொண்டு 330 வார்த்தைகள் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 11/8 கன சென்டிமீட்டர் மையை கொண்டு நாம 330 வார்த்தைகள் எழுதலாம். அப்படின்னா நம்ம கிட்ட எவ்வளவு மை இருக்கு? 200 கன சென்டிமீட்டர் my இருக்கு. 200 கன சென்டிமீட்டர் my கொண்டு எத்தனை வார்த்தைகள் எழுதலாம் அப்படின்னா 330 பை இங்க இருக்கிற 11/8 கீழே போட்டுக்குங்க, பெருக்கல் 200. சிம்பிளிஃபை பண்ணும்போது இந்த 8 என்னவாயிரும்? மேல போயிரும் இல்லையா? அப்படின்னா 330 பெருக்கல் 8 பை 11 பெருக்கல் 200. சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஒரு 11 11 3 11 33, மூவட்டு 24, 2 24 48. எத்தனை ஜீரோ இருக்கு? இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, 3 ஜீரோ இருக்கு. 48,000 வார்த்தைகள் எழுதலாம். அதாவது 5ல் ஒரு பங்கு லிட்டர் மையை கொண்டு 48,000 வார்த்தைகள் நாம எழுதலாம்.